இல்லை, திமுகவுக்கு ஒரு பெரிய சவக்குழி இந்த தொழிலாளர் விரோத போக்கு. ஸ்டாலின் பேர் யார் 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 வச்சாங்கன்னா அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதி தான் வைக்கிறார். நீங்கள் அதுக்கு பெரிய வரலாறு இருக்குது.
அந்த ஸ்டாலின் பேரை வச்சு இவர் ஏன் சார் இப்படி பண்ணிருக்காரு?
ஒப்பந்த சரத்தை கொண்டு வரோம். என்ன சரத்தை கொண்டு வரோம்னா, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் இந்திய தொழிற்சங்க சட்டங்கள் எங்களை கட்டுப்படுத்தாது, கட்டுப்படுத்தக்கூடாது. இதுதான் முதல் எம்ஓஏ. அப்போ எதுக்கு இந்த தொழிலாளர் துறை எதுக்கு வச்சிருக்கீங்க? நான் நேரடியாக கேட்குறேன், திமுக அரசை பார்த்து கேட்குறேன், பிஜேபி அரசை பார்த்து கேட்குறேன். திமுகவுடைய சவக்குழி வேக வேகமாக தோண்டப்படுகிறது.
இது தெரிஞ்சுமே எப்படி சார் அதை பண்றாரு? வேற யார் மூலமா தவறா வழி நடத்தப்படுகிறார்?
இல்லை, அதான் நீங்கள் அவருக்கு வயசு அறுபத்தி ஏழு, துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு, மேயராக இருந்திருக்காரு. அவர் எப்படி நீங்கள் தவறாக வழி நடத்திருக்க? அவர் என்ன சின்ன குழந்தைய? அவர் செந்தில் பாலாஜிகிட்ட முழு டாஸ்மாக்கு அதிகாரம் கொடுத்தாச்சு. ஏன் கொடுத்தாச்சுன்னா நாலாயிரம் கோடி வசூல் பண்ணக்கூடிய வேலை யாருக்கு கொடுத்துருக்காரு? செந்தில் பாலாஜி. நீங்கள் கல்யாண மண்டபத்தில் குடிச்சிக்கலாம், கருமாதி வீட்டில் குடிச்சிக்கலாம், ஐபிஎல் கிரிக்கெட் போகும்போது குடிச்சிட்டே போங்க.
Aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த சில நாட்களாகவே திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு. சட்டப்பேரவையில் மக்கள் விரோத மசோதா ஒன்று நிறைவேற்றிருக்கு. பன்னெண்டு ம எட்டு மணி நேர வேலையை பன்னெண்டு மணி நேரமாக மாற்றிருக்காங்க.
இல்லை, திமுகவுக்கு ஒரு பெரிய சவக்குழி இந்த தொழிலாளர் விரோத போக்கு. எட்டு மணி நேர கூலி வா கூலிக்கு பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்க வேண்டும் என்பதுதான் மசோதா. தொழிலாளி வர்க்கம் என்பது நீங்கள் ஏறக்குறைய உலகம் முழுக்க பாட்டாளி வர்க்க அரசியல் என்பது ஒரு பெரிய அரசியல் இருக்குது. நீங்கள் அது ஜாதி, மதம், இணை, மொழி, கலை, கலாச்சாரம் அதெல்லாம் தூக்கி போடுங்க. பாட்டாளி என்பவன் நீங்கள் காஷ்மீர்லேருந்து கண்ணா கன்னியாகுமரி வரைக்கும் பாட்டாளி பாட்டாளி தான், உலகம் முழுக்க பாட்டாளி தான்.
உலகம் ஃபுல்லாகவே பாட்ட
நீங்கள் நீங்கள் எட்டு மணி நேர உழைப்பு, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர உறக்கம் என்பது சிக்காகோவில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுகளில் நீங்கள் ஆலை தொழிலாளிகள் போராடி பெற்ற உரிமை இது.
இது இந்த எட்டு மணி நேரம் வேலைக்கு பின்னாடி மிகப்பெரிய போராட்டம் வரலாறு.
பெரிய போராட்டம் இருக்குது. நீங்கள் ரத்தம் ஓடுது, ரத்தத்தில் ஒரு துணியை நினச்சி பறக்க விடாத செங்கொடி, அதுதான் செங்கொடி.
செங்கோடி
கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடியினுடைய வரலாறு அது. ஸ்டாலின் பேர் யார் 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 வச்சாங்கன்னா அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதி தான் வைக்கிறார். நீங்கள் அதுக்கு பெரிய வரலாறு இருக்குது. ஸ்டாலின் யாருன்னா நீங்கள் ரஷ்யாவினுடைய அதிபர். இரண்டாம் உலக யுத் யுத்தத்தை ஆரம்பித்து வச்சவன் ஹிட்லர், முடித்து வைத்தவர் ஸ்டாலின். ஸ்டாலின் வந்து ரஷ்ய அதிபர் ஆவதற்கு முன்பு பெரிய வரலாறு இருக்குது. நீங்கள் இந்த ஸ்டாலின் அதெல்லாம் க கவனிக்கல கவனத்தில் எடுத்துக்கணும். நம்ம aramnaadu தொலைக்காட்சி வழி அந்த செய்தி அவருக்கு போய் அவர் இதை மாற்றணும். அப்போது லெனின் மரணம் அடைந்து விட்டார். அவர் தான் அந்த நாட்டினுடைய அதிபர், புரட்சி பண்ணி நாட்டை பிடிச்ச அதிபர். லெனினை மரணமடைந்த பிறகு ஸ்டாலின்கிற பேர் வந்து இரும்பு மனிதன். ஒரிஜினல் ஸ்டாலின் பேர் ஜோசப். ஜோசப்பை தான் லெனின் என்ன பேர் வைக்கிறாரு? இரும்பு மனிதன் பேர் வைக்கிறார். அந்த ஸ்டாலின் பேர் தான் இந்த ஸ்டாலின் வச்சிருக்கு.
அந்த ஸ்டாலின் பேரை வச்சு இவர் ஏன் சார் இப்படி பண்ணிருக்காரு?
ஆ, நல்ல கேள்வி. ரெண்டாவது, நீங்கள் உறுதிமொழி உறுதிமொழி கொடுக்குறாரு, இல்லை மசோதா நிறைவேறாது, நான் பரிசீலனையில் இருக்குதுங்கிறார். ஆனால் என்ன பண்ணுது?
உடனே நிறைவேற்றிட்டாங்க.
நிறைவேற்றிட்டாங்க. அப்போது இது யாருக்கு யார் கொடுத்த அழுத்தம்? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குது. நான் இதை எப்படி சொல்ல வரேன்னா, ஆலை முதலாளிகள் பூரா தொண்ணூறு சதவீதம் வட இந்திய முதலாளிகள் வந்துட்டான். அவங்க பூரா பிஜேபிக்கு நிதி கொடுக்குறான். நீங்கள் ஆலை தொழிலாளிகள் பூராம வட இந்திய தொழிலாளி பீகாரி வந்துட்டான், பீகாரி யூபிக்காரன் வந்துட்டான். அப்போ இவர்கள் பன்னிரெண்டு மணி நேரம் இல்லை பதினாறு மணி நேரம் உழைப்பதற்கு தொழிற்சங்கங்களே அங்கே உள்ள கிடையாது. தொழிற்சங்கங்களை தொழிற்சங்கம் தான் கட்டுப்படுத்துவான்.
உள்ள
இரண்டு கம்யூனிஸ்டுகள் தான் கட்டுப்படுத்தும், திமுக தொழிற்சங்கம் கட்டு கட்டுப்படுத்தும். ஆனால் தொமுச திமுகவுடைய பேக் போனது தொழிலாளர் முன்னேற்ற சங்கம். நீங்கள் அது ஒரு கொடியே இருக்குது, திமுக தொழிற்சங்க கொடி. அதையும் மீறி சிபிஐ சிபிஎம் இவர்களுடைய தொழிலை தொழிற்சங்கங்கள் கட்டுவது தான். இதையும் மீறி இவர் இந்த மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறார்னு சொன்னால் உங்களுக்கு மார்வாடிகளுக்கு வட இந்திய தொழிலாளர்களை பிழிவதற்கு இந்த திமுக அரசு துணை போயிருக்கிறது. இது எங்க உலகம் முழுக்க ஒரு பெரிய சட்டம் முன்வடிவாக இதை செஞ்சிருக்கு. எந்த அரசு?
திமுக அரசு.
நீங்கள் தொழிலாளி வந்து பெரிய அளவில் நீங்கள் பல லட்சக்கணக்கான தொழிலாளிகள் உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். கேரளாவில் தொழிற்சாலைகளே கிடையாது. கர்நாடகாவில் தொழிற்சாலைகள் இருக்குது, கம்யூனிஸ்டுகள் கிடையாது. ஆந்திரா தெலுங்கானாவில் நக்சல் பாரி இருக்கான தவிர சிபிஐ சிபிஎம் கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது. ஒரிசாவில் க கம்யூனிஸ்ட் கிடையாது. நீங்கள் மகாராஷ்டிராவில் இப்போ கம்யூனிஸ்டுகள் கிடையாது. யூபியில் கிடையாது, ராஜஸ்தானில் கிடையாது, மகாராஷ்டிராவில் கிடையாது, குஜராத்தில் கிடையாது, பஞ்சாப், இப்படி நார்த்தில் போனீங்கன்னா கம்யூனிஸ்டுகளை
கிடையாது.
கம்யூனிஸ்டுகள் வலுவாக இருக்கிற மாநிலம் எதுன்னு கேட்டிங்கன்னா மேற்கு வங்கம், கேரளா, தமிழ்நாடு
தேசிய கட்சின்ற அந்தஸ்தே இழந்துட்டாங்க.
இழந்துட்டான். அப்போது இதை ஒழிக்கணும். இந்த தொழிலாளர்களை நீங்கள் தொ தொழிலாளர் நல சட்டங்களை கார்ப்பரேட்டுகள் ஏற்றுக்க மாட்டான். நீங்கள் ஒரு ஐயாயிரம் கோடியோட நீ கார்ப்பரேட் நிறுவனங்கள் டெல்லியில் இறங்குறான். இந்த ஹுண்டாய்,
ஆப்பிள் நிறுவனம்.
ஆப்பிள் நிறுவனம், போஸ்கோ, டொயோட்டோ, சுசுகி இறங்கும் போதே அவன் ஒரு ஒப்பந்த சரத்தை கொண்டு வர்றான். என்ன சரத்தை கொண்டு வர்றான்னா, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் இந்திய தொழிற்சங்க சட்டங்கள் எங்களை கட்டுப்படுத்தாது, கட்டுப்படுத்தக்கூடாது. இதுதான் முதல் எம்ஓஏ. எங்களுடைய ஆலை வளாகத்துக்குள்ள தொழிலாளர் நல ஆணையாளர், அதாவது லேபர் ஆஃபீஸ் இருக்கான்ல, அவன் உள்ளே வரக்கூடாது. அப்போ எதுக்கு இந்த தொழிலாளர் துறை எதுக்கு வச்சிருக்கீங்க? நான் நேரடியாக கேட்குறேன், திமுக அரசை பார்த்து கேட்குறேன், பிஜேபி அரசை பார்த்து கேட்குறேன், எதுக்கு வச்சிருக்கீங்க? கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து தொழிலாளியுடைய உழைப்பை உறிஞ்சுவதற்கு வழி செய்து கொடுக்கக்கூடிய வேலை யார் பண்ணுறா? திமுக அரசு. கம்யூனிஸ்டுகள் காலாவதி ஆகி போயிட்டான், கம்யூனிஸ்டுகள் எங்கேயும் இல்லை. ஆனாலுமே நீங்கள் இப்போ கோயம்புத்தூர் எம்பியாக இருக்கிற சுப்பராயன், சுப்பராயனுடைய மகன் லண்டனில் பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களை நடத்தி வர்றார். யாரு? சிபிஐ நாடாளுமன்ற உறுப்பினர் கோ திருப்பூர் சுப்பராயனுடைய மகன். நீங்கள் திருப்பூரில் அவர் கல்யாணம் பண்ண இடத்துல மிக பலாயிரம் கோடி ஏற்றுமதி செய்கிற ஒரு நிறுவனத்தை எங்கேருந்து இயக்கிட்டு இருக்காரு?
லண்டன்.
லண்டனில். அப்பா தொழிற்சங்க தலைவர், கம்யூனிஸ்ட் எம்பி, மகன் கார்ப்பரேட் முதலாளி. கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவான சட்டத்தை, மசோதாவை இந்தியாவிலேயே முன்மாதிரி முதல் மாதிரி மு க ஸ்டாலினுடைய அரசு நிறைவேற்றி இருக்கிறது. இதே நேரத்தில் ஒரு வரலாற்று பின்னணி சொல்லணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுது கோயம்புத்தூரில் தான் நிறைய மில் லேபர்ஸ், ஆயிரத்துக்கு மேற்பட்ட நீங்கள் நூல் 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 நூற்பாலைகள் இருக்கிற ஊர் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான். நீங்கள் இப்போ அது அஞ்சு டிஸ்ட்ரிக்ட், இப்போ அது ஒரே டிஸ்ட்ரிக்கு. இப்போ எத்தனை டிஸ்ட்ரிக்கு?
அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்
கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி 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 நாமக்கல், திருச்செங்கோடு வரைக்கும் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான். அப்போது ஒரு போனஸே கொடுப்பதில்லை. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் போனஸே கொடுப்பதில்லை. அப்போது கலைஞர் முதலமைச்சராகி நீங்கள் ஒரு சாரல் விழாவுக்கு ஊட்டி போகிறார். ஊட்டி போகும்போது தொழிற்சங்க தலைவர்கள்லாம் போய் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. கோரிக்கை வச்சு, ஐயா நீங்கள் வந்துட்டு வந்துட்டீங்க, எங்களுக்கு ஒரு மாதம் போனஸ் வாங்கி கொடுங்க. ஆலை முதலாளிகள்கிட்ட பேசி ஆலை முதலாளிகள்கிட்ட பேசினா ஆலை முதலாளி எங்களுக்கு நட்டமாகும், பல லட்சம் போகும், இப்படி இது நான் கொடுக்க முடியாதுன்னு அவங்க மறுக்கிறாங்க. இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை, ஒரே நாள் ரெண்டு மூணு கட்ட பேச்சுவார்த்தை, முத்தரப்பு பேச்சு. யார்? நீங்கள் அரசு தரப்பு, முதலாளிகள் ஆ தரப்பு, தொழில் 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 சங்க தலைவர்கள் தரப்பு. ஆனால் ஒன்றும் நடக்கலை. கலைஞர் ஊட்டி போகிறார். ஊட்டி போகும்போது சொல்கிறார் ஆலை முதலாளிகிட்ட, நான் குழு குழுன்னு ஊட்டி போ ஊட்டியில் குளிராக குளிர்ச்சியாக நான் போகல, நான் ரொம்ப சூடாக தான் போகிறேன். எங்கே? ஊட்டிக்கு. ஊட்டியிலேருந்து இறங்கும்போது எனக்கு நல்ல செய்தி வரணும். அப்படி நல்ல செய்தி வரலைன்னா ஆலை அத்தனை ஆலை நிர்வாகங்களையும் அரசே எடுத்துக்கொள்ளும். அரசே இதை சொன்ன உடனே முதலாளி பூரா போனஸ் தரேன்ட்டான்.
எடுத்துக்கொள்ளும்.
இது நீங்கள் க க கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நடந்தது. அது ஒரு முப்பது, இது இது ஒரு இருபத்தி மூணு, ஐம்பத்தி மூணு வருஷத்தில் ஆலை தொழிலாளிகளுக்கு எதிராக இதே திமுக அரசு மாறுவது என்பது பெரிய வரலாற்று சோகம், வரலாற்று கருப்பு பக்கம். இதனால் திமுகவினுடைய வீழ்ச்சி வேகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆலை தொழிலாளி மட்டும் இல்லை, கூலி தொழிலாளி மட்டும் இல்லை, எல்லா தொழிலாளியும் எட்டு மணி நேரம் சம்பளத்தை வாங்கிட்டு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யும்போது அந்த கோபம் யார் மேலே போகும்? சட்டத்தை இயற்றியவன், மசோதாவை நிறைவேற்றிய மேலே தான் போகும். அப்போ யார் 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 பாதிக்கப்படுவா? திமுகவுடைய சவக்குழி வேக வேகமாக தோண்டப்படுகிறது. இதுதான் இந்த மசோதாவினுடைய பின்னணி.
இப்போ கலைஞரிடமிருந்து ஸ்டாலின் எதுவுமே கற்றுக்கலையா சார்?
இல்லை, அப்பா செய்தது மகன் செய்ததெல்லாம் விட்டுருங்க. ஒரு ஒரு தொழிலாளி வந்து எட்டு மணி நேரம் உழைப்பதற்காக வாங்கப்பட்ட உரிமையினுடைய வரலாறு தெரியணுமா இல்லையா?
சார் இது ஒரு பேசிக்கான ஒரு இது சார், நமக்கு எதிராக திரும்பன்றது ஒரு பேசிக்கான இது. இது தெரிஞ்சுமே எப்படி சார் அதை பண்ணுறாரு? வேற யார் மூலமாக தவறாக வழி நடத்தப்படுகிறார் ஸ்டாலின்?
இல்லை, அதான் நீங்கள் அவருக்கு வயசு அறுபத்தி ஏழு, துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு, மேயராக இருந்திருக்காரு. அவர் எப்படி நீங்கள் தவறாக வழி நடத்திருக்காரு? அவர் என்ன சின்ன குழந்தைய? அவர் நீண்ட கால மிசாவில் இருந்திருக்காரு. நீங்கள் தி திடீர்னு ஏதோ நேற்று வந்த அரசியல்வாதி அல்ல. அங்கே சிறையில் எத்தனை பேர் அடிபட்டு செத்தா எமர்ஜென்சியில். சிட்டி பாபு உங்களை அடிக்கும்போது சிட்டி பாபு போய் மேலே விழுந்து தடுக்கிறாரு, செத்தே போயிட்டார் அவர். மேயர் சிட்டி பாபு சாலைன்னு இருக்குல்ல. அப்போது இவ்வளவு அரசியலை உள்வாங்கி நீங்கள் இவ்வளவு ஐம்பெரும் தலைவர்களை நீங்கள் நேராக பார்த்து எல்லாம் நேராக பார்த்துருக்கீங்களா இல்லையா? அண்ணாவை பார்த்துருக்கீங்க, ஆ நீங்கள் ஈவிக்க சம்பத்தை பார்த்துருக்கீங்க, பல பேர் பார்த்துருக்கீங்க. அப்படி அரசியலை என்ன கற்றுக்கொண்டீங்க? தொழிலாளர் விரோத போக்கு திமுக அரசுன்னு தொழிலாளி கூட கோஷம் போட்டுட்டு இருக்கான். எங்கே? நீங்கள் கோயம்புத்தூர் பக்கம், கோயம்புத்தூர் திரு ஆ தமிழ்நாடு முழுக்க நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எதிரியாக நீங்கள் பார்க்கப்பட்டால் உங்களுடைய அரசியல் என்பது சூனியமான அரசியல் தான்.
இங்கே சென்னையிலுமே நீ போராட்டம் நடந்துருக்கு.
உங்களுக்கு எப்படி தெரியாமல் போச்சு? எல்லாருக்கும் சந்தேகம் இருக்குது. உங்களை தப்பாக வழி நடத்துகிறாங்களா? உங்களுக்கு தப்பான ஆலோசனையா? திமுகவினுடைய வரலாற்று பின்னடைவு என்பதை தவிர வேற ஒன்றும் இல்லை.
பொது நிகழ்ச்சிகளில், விளையாட்டு மைதானங்களில், திருமண நிகழ்ச்சிகளில் வந்து மது அனுமதி பெற்று நீங்கள் மது மதுவை வந்து விற்கலாம், மதுவை பரிமாறலாம் அப்படின்றது, இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவதைப் போல இப்போவே இளம் விதவைகள் அதிகமாக உள்ள ஒரே நாடு தமிழ்நாடு தான். இளம் விதவைகள் நிறைய குற்றங்களும் கொலைகளுமே மதுவில் தான் நடக்குது.
விதவைகள்
பெத்த தாயை கொல்றான், குழந்தைய கொல்றான், அண்ணன் தம்பியை வெட்டி கொள்றான், தம்பி அண்ணனை வெட்டி, என்னென்னு பார்த்தா மது போதையில் தான். மது குடிக்க காசு கொடுக்க பெத்த தாயை வெட்டுறான். இதுக்கு முழு பொறுப்பு நீங்கள் திமுக அரசாங்கம் தான். நீங்கள் முதலே சொல்லுவாங்க, காமராஜர் படிக்க சொன்னார், கருணாநிதி குடிக்க சொன்னார். இந்த மதுக்கடையை வந்து திறந்து விட்டதில் கருணாநிதிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஆறாயிரம் பள்ளி பள்ளிக்கூடங்களை மூடச் சொன்ன ராஜாஜி, நிதி நிலைமையிலேன்னு ராஜாஜி ஆட்சி காலத்தில் ஆறாயிரம் பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டது. அதுக்கு பின்னாடி வந்து காமராஜர் ஆறாயிரம் பள்ளிக்கூடம் திறந்தார். அவர் மூதறிஞர். யார்? ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடிய ராஜாஜி மூதறிஞர். நீங்கள் ஆறாயிரம் பள்ளி பள்ளிக்கூடங்களை, அறுபதாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்த காமராஜர் நீங்கள் படிக்காத மாதிரி. அப்போது மதுக்கடையை திறக்கணும்னு முடிவு செஞ்ச பிறகு கருணாநிதி வீட்டுக்கு குட்டுகிற மலையில் போய் மதுக்கடையை திறக்காதப்பாங்கிறார். யார்? ராஜாஜி. ராஜாஜிக்கு என்ன தேவை வந்தது? காரணம், இந்த சமூகம் நாசமாக போயிடும், எல்லாமே குடிகாரனாக போயிடுவான். இப்போ பார்த்தா நீங்கள் மக்கள் தொகையில் நேரடியாகவே முப்பது நாற்பது சதவீதம் குடிகாரனாக இருக்கு. எட்டாயிரம் கடை இருக்குது. ஒரு க நீங்கள் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் சாராய வியாபாரம். எத்தனை கோடி பேர் மது குடிக்கிறான் கணக்கெடுத்து பார்த்தா மக்கள் தொகையில் ஏறக்குறைய முப்பது முப்பத்தி ஐந்து சதவீதம் பேர் மதுக்கடை வாசல் நிற்கிறான். யார் எல்லாம் யார்? கூலி விவசாயி, மாட்டு வண்டி ஓட்டுறவன், கூலிக்கு கூலி வேலை செய்கிறவன், ஆணும் பெண்ணும். அப்போது இதுக்கெல்லாம் யார் காரணம்? திமுக தான் காரணம். இப்போது செந்தில் பாலாஜிகிட்ட முழு டாஸ்மாக்கு அதிகாரம் கொடுத்தாச்சு. ஏன் கொடுத்தாச்சுன்னா, வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் ஒரு தொகுதிக்கு நூறு கோடி ரூபா வேணும், நாற்பது தொகுதிக்கு நாலாயிரம் கோடி வேணும். நாலாயிரம் கோடி வசூல் பண்ணக்கூடிய வேலை யாருக்கு கொடுத்துருக்காரு? செந்தில் பாலாஜி. அப்போது செந்தில் பாலாஜி நாற்பத்தையாயிரம் கோடியில் பத்து பர்சன்ட் போட்டால் நாலாயிரம் கோடி வசூல் பண்ணுறதுக்கான திட்டமிடல் தான். நீங்கள் கல்யாண மண்டபத்தில் குடிச்சிக்கலாம், கருமாதி வீட்டில் குடிச்சிக்கலாம், நீங்கள் மாலில் குடி குடிச்சிக்கலாம், ஐபிஎல் கிரிக்கெட் போகும்போது குடிச்சிட்டே போங்க. மதுக்கடையை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அரசு மக்களுக்கான அரசே அல்ல.
இப்போ இன்னைக்கு வந்து ஜி ஸ்கொயர் நிறுவனங்கள்லையும் டிஎம் அண்ணா நகர் எம்எல்ஏ மோகன் அவருடைய மகன் அவருடைய வீட்டிலையும் வந்து கார்த்தி அவருடைய வீட்லேயும் வந்து வருமான வரித்துறையினர் இது பண்ணிருக்காங்க.
கார்த்தி
ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஜி ஸ்கொயர் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்தது, எங்களுக்கும் திமுகவிற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்க காசுலாம் எதுவுமே கிடையாது. இந்த டைம்ல இந்த வருமான வரித்துறை சோதனை நடக்கிறது எப்படி சார் இது பண்ண?
ஜி ஸ்கொயர் உரிமையாளர் ராமஜெயம் அவர் பேர், திருப்பூர்காரர் அவர்.
அவர் வந்து பேபி எலக்ட்ரானிக்ஸ்னு வச்சுருந்து திருப்பூரில் பல கோடி ஏமாற்றி தப்பிச்சு ஓடி போனவர். இப்போ அவர்கிட்ட எப்படி பல ஆயிரம் கோடி வந்திருக்கு? தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திராவில் பண்ணுறாரு, கர்நாடகாவில் பண்ணுறாரு, தெலுங்கானாவில் பண்ணுறாரு, ஆ பண்ணுறாரு.
தென்னிந்தியா முழுவதும் அவரோட நிறுவனம் இருக்கு.
அப்போது இத்தனை ஆயிரம் கோடி, இத்தனை லட்சம் கோடி அவர்கிட்ட எப்படி வந்தது? இது யார் விசாரிக்கணும்? என் என்ஃபோர்ஸ்மெண்ட் விசாரிக்கணும், இன்கம் டேக்ஸ் விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்கணும், ஃபெரா வெளிநாட்டுக்கு கடத்திட்டு போகிற பணத்தை விசாரிக்கக்கூடிய அமைப்பு ஃபெரா அவர் விசாரிக்கணும். ஒன்றுமே விசாரிக்காமல் இப்போ ஏதோ அரசியல் அழுத்தத்துக்காக g square raid பண்ணுறது, அண்ணா நகர் ரமேஷ், சாரி அண்ணா நகர் மோகன் பையன் க கார்த்தி, அவரும் சபரீசனும் பார்ட்னர், அவங்க வீட்டில் ரெய்டு பண்ணுவது என்பது இது உண்மையாகவே பிஜேபி அரசியலுக்காக இந்த ரெய்டு பண்ணுவதாகத்தான் பேசிக்கொள்ளப்படும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, திமுகவை பிஜேபி நினச்சிருந்தா எப்போ ரெய்டு பண்ணியிருக்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் ஜி ஸ்கொயர் இருக்கிறது தெரியாதா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு முறை ரெய்டு நடந்திருக்கு ஜி ஸ்கொயர் மேலே. எத்தனாயிரம் கோடி எடுத்தீங்க? இந்த பணம் எப்படி ஜி ஸ்கொயர் பாலாவுக்கு வந்தது? ராமஜெயம் பாலாவாக மாறி இருக்கார்.
பேர் மாற்றிருக்காரு
பேர் மாற்றி பிராடு, ஏமாற்றுக்காரன், மோசடிக்காரன். எனக்கு திருப்பூர் தான், அவரு திருப்பூர் தான். அங்கே அவர் பேர் ராமஜெயம், இங்கே பாலா.
இங்க பாலா.
நீங்கள் ராமஜெயம் என்ற பாலான்னு மாற்றிருக்கார், கெஜ கெ கெஜெட்டில் மாற்றிருக்கார். பேரை மாற்றி, ஊரை மாற்றி, அட்ரஸை மாற்றி எல்லாம். அப்போது இன்கம் டேக்ஸு, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு இரண்டு துறைகளும் மக்களுடைய வரி பணத்தில் வாழ்கிற சம்பளம் வாங்குகிற துறை ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கலை. ரெண்டு வருஷ காலம் க நீங்கள் கண்காணித்துட்டு திரைமறைவு பேரங்கள் நடந்து இப்போது அரசியல் அழுத்தத்துக்காக நடத்தப்படுகிற ரெய்டே தவிர உண்மையாக மக்களுடைய வரிப்பணத்தை மீட்டெடுப்பதற்காக நடத்தின ரெய்டு அல்ல. திமுக திருந்துவதாக தெரியவில்லை, நடிப்பதாகத்தான் தெரிகிறது. நீங்கள் அதிமுக பிஜேபியுடைய பினாமி கட்சி, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் திமுக பிஜேபி எதிர்ப்பதை போல பிஜேபிக்கு ஒரு ஐம்பது சதவீதம் பினாமியாக மாறியிருக்கு. பிஜேபியை பொறுத்தவரை திமுகவை ஏன் இவ்வளோ காலம் விட்டு வச்சிருக்குன்னா, இது இப்போ முப்பத்தி எட்டு எம்பி இருக்காங்க திமுகவுக்கு. இந்த முப்பத்தி எட்டு எம்பிக்களும் பிஜேபிக்கு எதிரான அணி அணியை சேர்த்து விடக்கூடாது. அதனால் முப்பத்தெட்டு எம்பிக்கள் முப்பத்தெட்டு எம்பிக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அகில இந்திய கட்சிகளை திமுக ஒருங்கிணைக்க ஆரம்பித்தால் ரெய்டு வரும். ஒரு ஒருங்கு ஒருங்கிணைக்கல நீங்கள் சும்மா இருக்காங்கன்னா ரைடு வராது. அப்போது திமுகவை பொறுத்தவரை பிஜேபியை மிரட்டுவதற்காக அந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுறான்.
ரைடு வந்தா என்ன சார், இவங்க ஏன் சார் பயப்படணும்?
நீங்கள் பல கோடி பணம் இருக்குது, முறைகேடாக சம்பாதித்த நீங்கள் அண்ணாமலை சொன்னார்ல முப்பதாயிரம் கோடி ரெட் ஜெயின்லேயும் ஜி ஸ்கொயர்லேயும் முப்பதாயிரம் கோடி அண்ணாமலை கொளுத்தி போட, அது பதிலே சொல்லலையே. சரி, ஃபேக்கு ஃபேக் ஆடியோ ஃபேக் ஆடியோவோ நீங்கள் திரைப்படத்தை பூரா கட்டுப்படுத்துறது யார்? Red giant. Real எஸ்டேட்டை பூரா கட்டுப்படுத்துறது யார்?
G square.
G square. அதாவது சிஎம்டிஏ எம்எம்டிஏல ஒரு பேப்பர் போய் வெளியே வர்றதுக்கு மூணு மாதம் ஆகுது. ஆனால் ஜி ஸ்கொயர் பேப்பர் எத்தனை நாளில் வருது?
ரெண்டு நாள் வருது.
அப்போ அரசியல் பின்னணி இல்லாமல், அரசியல் அதிகாரம் இல்லாமல் அதிகாரி எப்படி உங்களுக்கு பயப்படுவான்? நீங்கள் என் புருஷன் குதிரை குதிரைங்கிற மாதிரி எங்களுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லை ஜி ஸ்கொயர் சொல்லுது. ஜி ஸ்கொயருக்கு இத்தனை ஆயிரம் கோடி வர்த்தகம் நடக்கிறதுக்கு யார் பின்னணி? ஐம்பது நூறு ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை, பல ஆயிரம் கோடி. அப்போ யார் பின்னணி? இதை சொல்ல வேண்டியது யார்? நீங்கள் பிஜேபி தான் சொல்லணும். பிஜேபி ஏன் சொல்ல மறுக்குது? பிஜேபிக்கு இது ஏதோ அரசியல் லாபம் இருக்குது. அரசியல் லாபம் இன்றையா நாளைக்கா இல்லை தேர்தலுக்கு முன்பா தேர்தலுக்கு பின்பா, இது இது எல்லாமே ஒரு கணக்கு தான். இந்த கணக்கு மக்களை ஏமாற்ற நினைக்கிறது பிஜேபி, திமுகவும் மக்களை ஏமாற்ற நினைக்கிறது. ஆக இரண்டு பேருமே ஒரு கள்ளக்கூட்டு வச்சுருக்காங்க. கள்ளக்கூட்டை வைத்து மக்களை நீங்கள் வா வாக்கு வங்கி திமுக அறுவடை பண்ணணும். அதே நேரத்தில் இந்த வாக்கு திமுக பிஜேபிக்கு எதிரான மனநிலையில் உள்ள வாக்கு வங்கி அறுவடை செய்கிறத பிஜேபி பயன்படுத்திக்கணும். காவல்துறையும் சமூக விரோதிகளும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவான். ச சமூக விரோதி நீங்கள் சாராயம் விற்கிறான், கள்ளச்சாராயம் விற்கிறான்ல கிராமங்களில், அவன் சொல்லிடுவான், ஐயா ஸ்டேஷனுக்கு மாதம் ஒரு இருபத்தாயிரம் கொடுத்துறையா, மாதம் ஒரு கேஸ் கொடுத்துறையா. அப்போது இருபத்தாயிரம் லஞ்சமும் வந்துடும், மாதம் ஒரு கேஸ். இவர் நேராக போய் போலீஸ் படையோடு போய் கள்ளச்சாராயத்தை பிடிச்ச மாதிரி ஐம்ப ஐம்பது லிட்டர் கள்ளச்சாராயம் பிடிபட்டது, பத்திரிகை செய்தி செய்தி வரும், தினத்தந்தியில் செய்தி, நீ ரிப்போர்ட்டருக்கு அவனுக்கு ஒரு கவரை கொடுத்தீங்கன்னா அவன் செய்தி போட்டுருவான். இப்போ அதே போல தான் இந்த ரெய்டு அண்ணா நகர் மோகன் வீட்டில் கார்த்தி வீட்டில் ரெய்டு என்பது சபரீசனை நோக்கி, சபரீசனை ஒரு ஒப்பந்தத்துக்குள் கொண்டு வருவதற்காக திரைமறைவில் செய்யப்படுகிற ரெய்டு தான் இந்த ஜி ஸ்கொயர் மேலேயும். ரெண்டு ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். நீங்கள் சபரீசன் எப்பவும் எங்கே இருப்பார்? அண்ணா நகர் மோகன் கார்த்திகேயுடைய வீட்டில் தான் இருப்பார்.
கார்த்தி.
அப்போது அப்பா மகன் மோகன் கார்த்தியும், இங்கே மாமா மருமகன் ஸ்டாலின் சபரீசன், இவர்களை நோக்கி தான் பிஜேபி தனது இரும்பு கரத்தை நீட்டியிருக்கு. அப்போது இரும்பு கரத்துக்கு பின்னாடி திரைமறைவு பேரங்கள் வந்த பிறகு சைலண்டாக போயிடும். அப்போது மக்கள் முட்டாள்.
மக்கள் வரி பணத்தை வாங்குகிற நீங்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட் அதிகாரி எத்தனை கோடி எடுத்த, எத்தனை கோடி ஆவணங்கள் எடுத்த, எத்தனை கோடி திரைமறைவு நடந்திருக்கு, இதை மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? நீதிமன்றத்துக்கு சொல்லணுமா இல்லையா? இதுவரை எதுவும் சொல்லப்பட்டதாக தகவல் இல்லை. ஆக இந்த ஜனநாயகம் நீங்கள் பணநாயகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அரசியலில் என்ன தகுதினா அதிகாரத்திற்கு வருவது மட்டும்தான் நோக்கமே தவிர மக்கள் நலன் ஒரு சதவீதம் கூட மக்கள் நலனை பற்றி யோசிப்பது பிஜேபி கிடையாது, திமுக கிடையாது என்பதுதான் இது எடுத்துக்காட்டாக திகழ்கிறது.
இன்று எங்களோட இணைந்து பல்வேறு தகவல்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.